லீவில் இருக்கிற உங்கள் குட்டீஸ்க்கு இது போல் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. விரும்பி சாப்பிட்றதோட உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆரோக்கியமான ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு அரிசியை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் அரிசியோட தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு மணி நேரம் அரிசியை ஊற விட்டுடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசி நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஊறின அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு அரிப்பில் அரிசி எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே சுத்தமாக வடித்ததுக்கு அப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃபேனுக்கு கீழே காய வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே தண்ணி சேர்த்துட்டு உளுந்தை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. உளுந்தில் இருக்கிற அழுக்கு போகிற வரைக்கும் கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா எந்த கப்பால் உளுந்து அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு விசிலை வச்சுட்டு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி வந்து ஓரளவுக்கு காஞ்சாச்சு. இப்போ இந்த அரிசியை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அரிசியை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு கடாயில் இந்த மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு இந்த அரிசி மாவை நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை. அரிசி மாவில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிட்டு இந்த மாவு வந்து இது போல் உதிரி உதிரியாக வர வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கிட்டா போதும். இப்போ மாவை வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாதிரி ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க இந்த அரிசி மாவை. இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட இனிப்புக்காக நான் கருப்பட்டி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டிக்கு பதிலாக சர்க்கரையும் எடுத்துக்கலாம். கருப்பட்டியில் செய்யும்போது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இது மாதிரி துண்டாக இருக்கிற கருப்பட்டியில் வந்து ஒன்றரை துண்டு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை துண்டு கருப்பட்டியே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இது மாதிரி கிரீட்டரில் வச்சு துருவி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காயை லைட்டாக இது மாதிரி செவக்க வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த உளுந்து பாருங்கள், நல்லா சுண்டல் மாதிரி வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்துருந்த தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். கையில் இந்த உளுந்தை நசுக்கி பார்த்தீங்கன்னா அழகாக சாஃப்டாக நசுங்கி வரும். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் உளுந்தை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறதோட இந்த உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. உளுந்து வேக வச்சதில் தண்ணி எதுவும் இருந்துன்னா அந்த தண்ணியை சேர்த்துக்க வேண்டாம், வெறும் உளுந்தை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. உளுந்து நல்லா சூடாக சேர்த்துருக்கிறதுனால கையால் விரவி எடுக்க முடியாது. அதனால இது மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக உளுந்தை மசிச்சு விட்ட மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. நல்லா விரவுனதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க.
நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கையில் லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தொட்டு தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கைக்குள்ளே வச்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் கையில் மாவு எடுத்து உருட்டுறதுக்கு முன்னாடி லைட்டாக கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவிக்கோங்க. அப்போந்தான் கையில் வந்து இந்த மாவு ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி உருட்டி எடுத்தீங்கன்னா மாவு வந்து ஃபஸ்ட்டில் இருந்ததை விட நல்லா இறுகமாகவும் இருக்கும். இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே கைக்குள்ளே எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு உளுந்தில் உருண்டை செஞ்சுருக்கோம். இந்த ulunthu urundai ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கருப்பு உளுந்தில் செஞ்ச இந்த ஆரோக்கியமான snacks recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.